சரியா? இதெல்லாம் பேசி தான் அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இதுதான் நம்மளுடைய சரி, இப்படி நம்ம போவோம் அப்படின்னு. 2021ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணோம். அதில சில பின்னடைவுகள் வந்தது. எதனால பின்னடைவுகள் வந்தது அப்படின்றத உங்களுடைய தரப்பும் நீங்க புரிஞ்சுப்பீங்க. நாங்களும் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அத அப்படியே கரெக்ட் பண்ணி அடுத்தது அடுத்தது நம்ம எப்படி எடுத்துட்டு போவோம் அப்படின்றது தான் இத பார்க்கக்கூடியது.
Past is past. நாளைக்கு என்னன்னு பார்ப்போம்.
அப்ப அடுத்தது எடுத்துட்டு போகும்பொழுது நம்ம வந்து அந்த சமயத்தில வந்து டிசம்பர், ஜனவரில தான் நம்ம வந்து சேரலான்ற ஒரு இடத்துக்கு வந்தோம். இப்போ அப்படி கிடையாது. முதல்ல நம்ம சேருவோம். அடுத்த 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 நடவடிக்கைகள் எடுப்போம். இப்ப அடுத்த சட்ட நடவடிக்கைகளும் தொடரப்போகுது. சரியா? அதெல்லாம் எப்படி நடக்கப் போகுது? இது எல்லாமே பேசப்பட்டிருக்கு. இதையெல்லாம் வைத்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா, இந்த காய் நகர்த்தல்கள் பாருங்க. ஒரே இடத்த விட அவர் கான்ஃபிடன்ஸ லூஸ் பண்ணவே இல்ல. இவங்க எவ்வளோ எவ்வளவோ ப்ரொவோக் பண்றாங்க. அமித்ஷா கூட்டணி கட்சி ஆட்சின்னு சொல்லிட்டாரே, கூட்டணி அரசாங்கம் தான்னு சொல்லிட்டாரேன்னு. எதுக்குமே அவர் வந்து இடம் கொடுக்காம, ஏன்னா அவர் கம்ப்ளீட் கான்ஃபிடன்ஸ் அமித்ஷா அவர்கள் மீது வைக்கிறார். அமித்ஷா அவர்களும் கம்ப்ளீட் கான்ஃபிடன்ஸை இவர் மீது வைத்திருக்கிறார். இவ்வளவுதான். ஸோ இந்த இந்த ஒரு நேர்கோட்டில் இவங்க 2 பேரும் பயணிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது மற்றதெல்லாம் will fall in place.